krishnagiri யில் அரசு மாங்கனி கண்காட்சியை தனியாருக்கு சொந்தமான தேவராஜ் திடலில் நடத்த பாஜகவினர் கடும் கண்டனம். krishnagiri மாவட்டத்தில் சுமார் ஐம்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் மாங்கனி விளைகிறது. மாங்கனி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் அரசு சார்பில் ஆண்டுதோறும் அகில இந்திய மாங்கனி கண்காட்சி krishnagiri யில் நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த வருடமும் krishnagiri மாவட்டத்தில் முப்பத்தி ஒன்றாவது மாங்கனி கண்காட்சியை நடத்தி முடிக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் தீவிரமாக நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்நிலையில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் கவியரசு, மேற்கு மாவட்ட தலைவர் நாராயணன் ஆகியோர் krishnagiri மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் மாவட்ட எஸ்பி ஆகியோரை சந்தித்துவிட்டு செய்தியாளர்கள் சந்திப்பில் பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசுகையில், அவசர கதியில் திமுக மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகனுக்கு சொந்தமான தேவராஜ் திடலில் மாவட்ட நிர்வாகம் மாங்கனி கண்காட்சியை நடத்தி முடிக்க அடிக்கல் நாட்டியுள்ளனர். இது முற்றிலும் லாப நோக்கத்துடன் செய்யப்பட்ட ஏற்பாடுதான். கடந்த வருடம் இதேபோல் பிரச்சனை ஏற்பட்டு அதை பாஜக சார்பில் கண்டித்ததும் கடந்த கால மாவட்ட ஆட்சியர் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் krishnagiri ஆடவர் கல்லூரியில் நன்றாக நடத்தினார்கள் என்றும், ஆனால் இந்த வருடம் திடீரென சுங்கச்சாவடி அருகே நடத்த வேண்டிய அவசியம் என்ன என்பது மக்களுக்கு தெரியும். மேலும் தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு அருகே மட்டுமல்லாமல் சுங்கச்சாவடி அருகிலேயே இதுபோன்ற கண்காட்சியை அமைத்தால் பொதுமக்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை உள்ளதாகவும், மாங்கனி விழா குழுவைச் சேர்ந்த ஒரு சிலரின் லாப நோக்கத்துடன் இந்த இடத்தை தேர்வு செய்துள்ளதாகவும், தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சுங்கச்சாவடியில் ஏற்படும் வாகன நெரிசலால் போக்குவரத்திற்கு இடையூறு, விபத்து, சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு உள்ளிட்ட ஏராளமான பிரச்சனைகள் உள்ளதாகவும் தெரிவித்தார். எனவே திமுக எம்எல்ஏவின் இடத்தை ரத்து செய்து உடனடியாக மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு இந்த முப்பத்தி ஒன்றாவது மாங்கனி கண்காட்சியை அரசுக்கு சொந்தமான இடத்தில் நடத்த ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும், தவறினால் krishnagiri மாவட்ட பாஜக சார்பில் சட்ட போராட்டம் மற்றும் முற்றுகை போராட்டம் நடத்தும் என எச்சரித்து பேசினார். மாங்கனி விழா குழுவினர் லாப நோக்கத்துடன் செயல்படுவதை தவிர்த்து பொதுமக்களுக்கு எவ்வித இடையூறும் ஏற்படாத வண்ணம் சிறப்பாக அகில இந்திய மாங்கனி கண்காட்சியை நடத்துவதுதான் krishnagiri மாவட்ட பாஜகவின் நோக்கம் என்றும் கூறினார். இந்த நிகழ்வின் போது பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் கவியரசு, மேற்கு மாவட்ட தலைவர் நாராயணா, முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ், நகர தலைவர் விமலா, கோபால், கார்த்தி உள்ளிட்ட பாஜகவினர் உடனிருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த krishnagiri மாவட்டத்தில் கடந்த முப்பது வருடங்களாக மாங்கனி கண்காட்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது கடந்த முப்பது முறையும் அரசு இடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது தனியாருக்கு சொந்தமான இடத்தில், அதுவும் திமுக பிரமுகர் இங்கு ஆளுங்கட்சி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய மதியழகன் அவருடைய இடத்தில் மாங்கனி கண்காட்சியை நடத்துவதாக மாவட்ட நிர்வாகமும் முடிவு செய்திருக்கிறது.
நிறைய அரசு இடங்கள் இருக்கும் பொழுது ஏன் தனியார் இடங்களுக்கு இந்த மாதிரி அரசு நிகழ்ச்சிகளை தாரை வார்க்க வேண்டும்? இதுக்குரிய பின்னணி என்ன என்னவென்று நாங்கள் கேட்கிறோம். இதுவரை அதற்கான உரிய பதில் கிடையாது. மாவட்ட ஆட்சியரிடமும் மனு கொடுத்துள்ளோம், மாவட்ட கண்காணிப்பாளரிடம் மனு கொடுத்துள்ளோம். இதை ஏற்று நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட வேளாண்மை துறையிடமும் இந்த மனு கொடுத்திருக்கிறோம். கடந்த முறை காலம் தாழ்ந்து அரசு கலைக்கல்லூரியில் நடத்தினார்கள், சரியான விளம்பரம் செய்யவில்லை. இதற்கு உடந்தையாக இருந்தது திமுக அரசும் மாவட்ட நிர்வாகமும். வேண்டுமென்று அரசு இடத்தில் நடத்தக்கூடாது என்ற உள்நோக்கத்தோடு கடந்த முறை மாங்கனி கண்காட்சியை இடம் தேர்வு செய்த இடம் நன்றாக நல்ல இடம். ஆனால் அதை செயல்படுத்திய விதம் வந்து சரியான விளம்பரங்கள் இல்லை. காலம் கடந்து நடத்தியதால் சென்ற முறை கூட்டம் குறைவாக உள்ளது என்று குறை கூறி அதை குறை கூறி நிரா நிராகரிக்கிறார்கள். இது வந்து தவறான ஒரு செய்தி. தற்பொழுது இவர்கள் வந்து லாப நோக்கத்துடன் இந்த கண்காட்சியில கூட எவ்வளவு கொள்ளை அடிக்கலாம் என்பதில் தான் திமுகவும் மாவட்ட நிர்வாகம் முனைப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை பாஜக சார்பில் krishnagiri கிழக்கு மாவட்டம், மேற்கு மாவட்டம் பாஜக சார்பில் இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அரசு நிகழ்ச்சிகள் வந்து அரசு இடத்தில் மட்டும்தான் நடைபெற வேண்டும். இந்த முறை அவர் எம்எல்ஏ இருக்காரு, இடத்த கொடுக்கிறாரு. அடுத்த முறை அவர் எம்எல்ஏ இல்ல, அப்ப இடத்த மாத்துன்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க இந்த மாவட்ட நிர்வாகம்? இந்த மாவட்ட நிர்வாகத்திடம் ஒன்றை ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். என்றும் நீங்கள் வந்துட்டு அரசு துறையை வந்து நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய இடத்தில் இருக்கிறீர்கள். இன்று ஆளுங்கட்சி திமுகவாக இருக்கலாம், நாளைக்கு வேறொரு கட்சியாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அரசு நிர்வாகத்தை தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். அரசாங்க இடத்தில் நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதை மீறி நீங்கள் செயல்பட்டால் நாங்கள் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்ளவும் மேற்கொண்டு இதை நீதிமன்றம் வாயிலாகவும் எதிர்கொள்வோம் என்ற என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
சார் எஸ்
எஸ்பி வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கறது தான் எங்களோட இடம், தேர்வு செய்யறது எங்களோட இடம் இல்லை அப்படிங்கிறாரு.
சார் மாவட்ட ஆட்சியர் என்ன?
மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாங்க, இவங்க வந்துட்டு அவரிடம் தவறான தகவல்களை கொடுத்திருக்கிறாங்க. கடந்த முறை வந்து ஆர்ட்ஸ் காலேஜ் வந்து ரொம்ப தூரமா இருக்குது, அந்த இடத்துல வந்துட்டு சரியா பொதுமக்களிடம் ரீச் ஆகல அப்படிங்கிறாங்க. ஆனா உண்மையான விஷயம் என்னன்னா, மாவட்ட ஆட்சியருக்கு வந்து இவங்க சரியா தெளிவுபடுத்தல. ஏன்னா கடந்த முறை காலம் கடந்து மாங்காய் சீசனே முடிஞ்சு போச்சு. அப்ப நடத்தினா யார் போய் வருவாங்க? ஒரு மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறாரு, ஒரு மக்கள் பிரதிநிதியாகவும் இருக்காரு மதியழகன். அவருடைய இடத்துல வந்து நடத்தணுன்ற நிர்பந்தத்துல அவர் இருந்திருக்கலாம், மேபி இருக்கலாம். ஏன்னா அங்க வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு டெண்டர் போறது இங்க அறுபது லட்சம் ரூபாய்க்கு விடுறாங்க. ஒரு சைக்கிள் ஸ்டாண்ட் வந்து அங்க அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு போறது வந்துட்டு இங்க பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு விடுறாங்க. இந்த மாதிரி எல்லாத்துலயுமே இங்க வந்து கொள்ளையடிக்கிறாங்க. டோல்கேட்டு பக்கம் ஒரு விதிமீறல் இருக்கு. எந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு வந்து எந்த ஒரு பெரிய நிகழ்ச்சிகளும் அரசாங்க நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாதுன்றது. ரெண்டாவது நீங்களே எடுத்துக்கிட்டா டோல்கேட்ல வந்து ரைட் சைட்ல எப்படி வர முடியும்? krishnagiri பொதுமக்கள் வந்து எப்படி டோல்கேட்டை தாண்டி ஒவ்வொரு முறையும் அந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடியவங்க எப்படி வருவாங்க? இதெல்லாம் மாவட்ட நிர்வாகம் யோசிச்சாங்களா? செய்யல. காரணம் என்ன பண்ண முடியும்? நிர்பந்தம்.
இவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி துஷ்பிரயோகம் செய்யறாங்க. இதுல கூடவா ஒரு பொதுமக்கள் ஒரு பொருட்காட்சியில கூட திமுக வந்து அரசியல் செஞ்சுட்டு இருக்குன்னா நாம அதை பத்தி நம்ம என்ன செய்யறது? இதை விட ஒரு கேவலமான அரசு நிர்வாகம் நம்ம எங்கேயுமே நம்ம பார்த்திருக்க முடியாது. முப்பது வருடங்களாக சிறப்பாக நடைபெற்ற இந்த மான்கண்கி கண்காட்சியை வந்துட்டு இந்த வருடம் திமுக வர அராஜகத்தினால் வந்துட்டு ரொம்ப சீர்கழிஞ்சு போயிருக்குது இந்த கடந்த ரெண்டு வருடங்களாக. இதை வந்து கொஞ்சம் பொதுமக்களாகிய நம்ம சிந்திக்கணும். இந்த ஊழல் ஆட்சி வந்து எப்ப நடந்தாலும் எதுலையுமே ஊழல்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.